இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டில் யாருக்காவது கெட்ட சக்தி இருக்குது, இல்லை அவருக்கு ரொம்ப கோபம் வருது அப்படின்னா அதை சரி பண்ணக்கூடிய விஷயம் எதை செய்தால் அந்த விஷயத்தை சரி பண்ணலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். நல்லா தான் இருப்பாங்க, அப்புறமா சொல்லுவாங்க நான் எப்படி அந்த மாதிரி பேசினேன்னு எனக்கே தெரியலன்னுவாங்க. சில இடங்களில் நான் எப்படி தான் அந்த மாதிரி நான் நடந்துக்கிட்டேன், நான் அப்படிப்பட்ட ஆளே இல்லையே அப்படின்னுவாங்க. யாராவது கூட சொல்லுவாங்க, இல்லைப்பா அந்த அம்மா அந்த மாதிரி ஆள் கிடையாது, இல்லை அந்த நபர் அந்த மாதிரி ஆள் கிடையாது, ஏன் இப்படி ஆகிப்போச்சு. அதுக்கப்புறம் இந்த பாத்திரத்தில் நம்ம எல்லாத்தையும் எடுத்து போட்டோம் பார்த்தீங்களா, இதை கொண்டு போய் கால் மெரி படாத இடத்துல கொட்டிட்டு வந்துடணும். நம்ம கால் வந்து மெரி நான் சொன்ன மாதிரி செய்தீங்கன்னா நான் சொன்ன இந்த ரெண்டு விஷயத்துக்கும் ஒரு சின்ன ஆல்டர்னேட்டிவ் கிடைக்கிறதுக்கு நல்ல ஒரு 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 விஷயமா இருக்கும். ஒரு மாற்றம், நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு நல்லா தெரியும்.
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னி ருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்கியா தேவி உபாசகர். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வீட்டில் யாருக்காவது கெட்ட சக்தி இருக்குது, இல்லை அவருக்கு ரொம்ப கோபம் வருது அப்படின்னா அதை சரி பண்ணக்கூடிய விஷயம் எதை செய்தால் அந்த விஷயத்தை சரி பண்ணலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். பல குடும்பங்களில் நம்மக்கிட்ட arulvakku கேட்க வர்றவங்கக்கிட்ட பல குடும்பங்களை சொல்லக்கூடிய விஷயம் இதுதான். என் பையனுக்கு பயங்கரமாக கோபம் வருது, அல்லது என்னுடைய பொண்ணுக்கு, இல்லை என்னுடைய மனைவி, இல்லை என்னுடைய கணவன் இப்படின்ட்டு யாரையாவது ஒருத்தரை குறிப்பிட்டு அவங்களுக்கு அதிகமாக கோபம் வருது அப்படின்னு சொல்கிற வார்த்தையை நம்ம கேள்விப்படுறோம். ரெண்டாவது, சில பேருக்கு ஏதோ ஒரு கெட்ட சக்தி உடம்புல இருந்து அவங்கள ஒரு அவங்க பேரை கெடுக்கிற மாதிரியே பண்ணும். எல்லாம் தேவையில்லாத இடத்துல கோபம் கோவப்பட்டோ இல்லை தேவையில்லாத இடத்துல ஏதாவது தகாத செயல்களை செய்து தன்னுடைய பேரை கெடுத்துக்கிறது. நல்லா தான் இருப்பாங்க, அப்புறமா சொல்லுவாங்க நான் எப்படி அந்த மாதிரி பேசினேன்னு எனக்கே தெரியலன்னுவாங்க. சில இடங்களில் நான் எப்படி தான் அந்த மாதிரி நான் நடந்துக்கிட்டேன், நான் அப்படிப்பட்ட ஆளே இல்லையே அப்படின்னுவாங்க. யாராவது கூட சொல்லுவாங்க, இல்லைப்பா அந்த அம்மா அந்த மாதிரி ஆள் கிடையாது, இல்லை அந்த நபர் அந்த மாதிரி ஆள் கிடையாது, ஏன் இப்படி ஆகிப்போச்சு அப்படின்வாங்க. இது வந்து தன்னை அறியாமல் ஏதாவது ஒரு பெரிய தவறுகள், பிறர் மனம் புண்படும்படியோ அல்லது முகம் சுளிக்கக்கூடிய அளவுக்கோ ஒரு பிரச்சனையை பண்ணிடுவாங்க, அல்லது கோபம் பட்டு அதனால் ஏதாவது ஒரு விளைவை உருவாக்கிடுவாங்க. இந்த மாதிரி நம்ம நிறையவே கேள்விப்படுவோம். இந்த மாதிரிலாம் இருக்குது, என்னுடைய குடும்பத்தில் இருக்குது அப்படின்னா அதுக்கு நம்ம பரிகாரம், ஆன்மீக பரிகார முறையில் எதை செய்யலாம் அப்படிங்கிறதான் பார்க்க போகிறோம். இதில் நான் சொன்ன மாதிரி இந்த ரெண்டு விஷயத்துக்கும் ஒரே வைத்தியம்தான். வைத்தியம்னா பரிகாரங்கள். எப்படின்னா, ஒன்று நிறைய கோவப்படுறாங்க அவங்க, எப்போ பார்த்தாலும் கோவம் வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னாலும் நான் சொன்ன விஷயத்தை செய்யலாம். இல்லை ஒரு அமானுஷ்யமான ஏதோ ஒரு பிரச்சனை அங்கே இருக்குது, மருத்துவத்தை தாண்டி ஏதோ ஒரு அமானுஷ்யம் இருக்குது அப்படின்னா அப்போது நான் சொன்னதை செய்யலாம். சரி, என்ன செய்துக்குவோம் அப்படின்னு பார்ப்போம்.
நாட்டு மருந்து கடையில் போனீங்க அப்படின்னா படிகார கட்டின்னு ஒரு கட்டி இருக்கும். படிகார கல் இந்த வீட்டு வாசலெல்லாம் திருஷ்டிக்கு கட்டி தொங்க விடுவாங்க, அதை நீங்கள் பார்த்துருக்கலாம். அந்த படிகார கல் வாங்கிக்கிங்க. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் வால் மிளகு, அது நாட்டு மருந்துகள்லேயே கிடைக்கும். வால் மிளகுன்னு கொஞ்சம் சும்மா அது கொஞ்சோண்டா இருந்தால் போதும். அந்த வால் மிளகு வாங்கிக்கிங்க. இந்த ரெண்டும் வாங்கிட்டு வந்துடலாம். வெளியிலேருந்து நமக்கு வேணுங்கிறது எது அப்படின்னா அது கடையில் கிடைக்காது. இந்த எருக்கஞ்செடியுடைய இலை, எருக்கஞ்செடி பார்த்துருப்பீங்க, நிறைய இப்போ ரோடு ஓரங்களில் இருக்கும் பாருங்கள். அந்த எருக்கஞ்செடி வெள்ளை இருக்குன்னு தனியாக சொல்லுவாங்க, எருக்கஞ்செடின்னு சொல்லுவாங்க. அது எதுன்றது உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இந்த விநாயகர் சதுர்த்தி கூட அந்த எருக்கம் பூவை தான் விநாயகருக்கு மாலையாக போடுறது வழக்கம் அன்னைக்கு. அதோடைய செடி, அதில் இருக்கக்கூடிய இலை, இந்த எருக்கம் இலைன்னு சொல்லுவாங்க. அது அந்த இலை வந்து ஒரு ஒரு அஞ்சாறு இலை ப பறிச்சுக்கலாம். அதில் பறிச்சுட்டு அதையும் கொண்டு வந்துடுங்க. இப்போ என்ன பண்ணுங்க, அந்த படிகார கட்டி இருக்கு இல்லையா, அந்த படிகார கட்டியை நெருப்பில் காட்டினீங்க அப்படின்னா அது பொரியும். அது இப்போ நார்மலாக இருக்கிற அந்த ஒரு பார்த்துருப்பீங்க, அது ஒரு கல் மாதிரி இருக்கும். அது அதை நெருப்பில் காட்டினீங்கன்னா பொரிஞ்சு போகும். அப்படியே பொறி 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 பொறியாக வரும். அது அதை மாதிரி நெருப்பில் காட்டி எடுத்து வச்சு அதுக்கப்புறம் அதை என்ன பண்ணுங்கள், நல்லா உடச்சி தூள் பண்ணிவிடுங்க. அதை நெருப்பில் காட்டினோன்னா பொரியும். பொரிஞ்ச பின்னாடி அதை உடச்சி தூள் பண்ணி எடுத்து வச்சுக்கிங்க. அதுலேயே இந்த வால் மிளகை கலந்து வச்சுக்கிங்க. அதுலேயே இந்த நான் சொன்ன இலை இருக்குது பார்த்தீங்களா, இந்த எருக்கம் இலை, அதை நல்லா சின்ன சின்னதாக கிழிச்சு கிழிச்சு கையில் கத்தி கித்திலாம் வெட்டக்கூடாது, கையால் கிழிச்சு சின்ன சின்னதாக கிழிச்சிங்க, பொடி பொடியாக கிழிச்சு அதுலேயே போட்டு கலந்துக்குங்க. இப்போ இது மூணு பொருளும் தயாராகிடுச்சு இல்லையா. சம்மந்தப்பட்டவங்க இப்போ யாருக்கு நம்ம இதை பண்ண போகிறோம், ஆணுக்கோ பெண்ணுக்கோ யாருக்கோ பசங்களுக்கோ யாருக்கோ பண்ண போகிறோம் இல்லையா, அவங்கள கிழக்கு பார்த்து உட்கார வச்சுக்கோங்க, இல்லை நிற்க வச்சுக்கலாம்னு செய்யலாம். உட்காரலாம் நின்றுக்கலாம், எப்படினாலும் சரி. அப்படி நிற்க வச்சுட்டு அவங்களுக்கு இதை ஒரு புடி எடுத்து உடம்புல படுற மாதிரி, உடம்புல பட்டு, அதை இப்போ திருஷ்டி சுற்றுறோம் இல்லையா, அந்த மாதிரி உடம்புல படுற மாதிரி தலை, கை, கால், உடம்பு, முதுகு, கை எல்லாம் எல்லா பகுதியும் படுற மாதிரி தடவி அதை வந்து ஒரு ஒரு சின்ன பவுலில் சுடு தண்ணி வச்சுக்கணும். நம்ம ஒரு தண்ணியில் ஒரு பவுலில் சுடு தண்ணி கொஞ்சம் வச்சுக்கிட்டு அதில் எடுத்து இதை போட்டுடணும். இந்த வெந்நீரில் சுடு தண்ணியில் போட்டுருங்க. இந்த மாதிரி ஒன்பது முறை வந்து ஒரே டைமுக்கு ஒம்பது வாட்டி செய்யணும். தலை, கை, கால் இதெல்லாம் எடுத்து அதில் அந்த சுடு தண்ணியில் போட்டு வந்துடுங்க. இதை பிடிச்சோடனே சம்மந்தப்பட்டவங்களை குளிக்க சொல்லலாம். அவங்க கிழக்கு, அதாவது பாத்ரூம்குள்ளேயே கிழக்கு பார்த்து குளிக்கணும் அப்படிங்கிறது பண்ணலாம். தேவைப்பட்டால் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாம், தப்பு இல்லை. அது அவங்கவுங்களுடைய சூழ்நிலையை பொறுத்து இப்படி குளிச்சுக்கணும். அதுக்கப்புறம் இந்த பாத்திரத்தில் நம்ம எல்லாத்தையும் எடுத்து போட்டோம் பார்த்தீங்களா, இதை கொண்டு போய் கால் மெறி படாத இடத்துல கொட்டிட்டு வந்துடணும். நம்ம கால் வந்து மெறிப்படக்கூடாது, அந்த மாதிரி இடத்துல கூட்டிகிட்டு வந்துடணும். இதை தொடர்ந்து செய்துட்டு வரணும். இதை என்னைக்கெல்லாம் செய்தால் இதுக்கு கொஞ்சம் கூடுதல் சிறப்பு அப்படின்னா, இதை வந்து அடிக்கடி செய்யணும். அதை குறிப்பாக அமாவாசை, அஷ்டமி திதி, அஷ்டமி திதியும் அமாவாசையும் ரொம்ப முக்கியம். இல்லை ஜென்ம நட்சத்திரம்னு சொல்லுவாங்க. இப்போ உங்கள் உங்கள் நட்சத்திரம் வந்து ஒரு அஸ்வினி நட்சத்திரம்னு வச்சுங்களேன், அந்த சம்மந்தப்பட்டவங்களுக்கு அந்த நட்சத்திரத்தை அன்றைக்கும் செய்துக்கலாம் தேவைன்னா. இந்த மாதிரி நாட்களை செய்யலாம். இல்லையா ஞாயிற்றுக்கிழமை, பொதுவாக இது ஞாயிற்றுக்கிழமை தான், சாயந்தரம் வேலையோ காலையில் வேலையோ அதை செய்துக்கலாம். இப்படி செய்துட்டு வரணும். இதை வந்து கொஞ்சம் தொடர்ந்து ஒரு வாட்டி ரெண்டு வாட்டிக்கு இது நிற்காது, கேட்காது. ஆனால் கொஞ்சம் தொடர்ந்து செய்துட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இதில் நல்ல மாற்றம் ஏற்பட்டுடும். இதில் ஓரளவுக்கு நமக்கு மாற்றம் தெரியுது, பரவாயில்ல, இப்போ நமக்கு கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்குது அப்படின்னா என்ன பண்ணுங்கள், ஒரு கோவிலில் போய் நைட் தங்கணும். ஏதாவது ஒரு சேஸ்திர பலன்னு சொல்லுவாங்க அதை. அந்த மாதிரி ஒரு கோயிலில் போய் நைட் தங்கணும்னா ஒரு அசௌகரியமாக தங்கணும், சௌகரியமாக இல்லை. அசௌகரியம்னா உங்களுக்கு ஒரு ஹோட்டல் ரூமெல்லாம் எடுத்து சௌ அப்படிலாம் இருக்கக்கூடாது. கோயிலுடைய வளாகத்தில், கோயிலுடைய அந்த வளாகம் இருக்கு இல்லையா, அந்த வளாகத்தில் தங்கி மறுநாள் காலைல எந்திரிச்சு, அதை கொசுக்கடி ஒரு எறும்பு கடி இப்படிலாம் இருக்கும், அது ஒரு முழு தூக்கம் இருக்காது. அந்த மாதிரி ஒரு சூழலில் தான் நம்ம இருக்கணும். இருந்து அதுக்கப்புறம் வந்து ஒரு சுவாமி கிட்ட மறுநாள் காலையில் குளிச்சுட்டு சாமியை தரிசனம் பண்ணி ஒரு அர்ச்சனை அவங்க பேரில், சாமி பேரில் இல்லாமல் தன்னுடைய பேரில் அர்ச்சனை பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா இது மாற்றம் நல்லாயிருக்கும். இது ஒரு முறை தான் இது. ஆனால் அந்த நான் சொல்லக்கூடிய அந்த வஸ்துக்களெல்லாம் ஒன்றா சேர்த்து அதை சுற்றி போடுறதுங்கிறது தொடர்ந்து செய்துக்கிட்டு இருக்கணும் நீங்கள். அது ஒன்றும் பெரிய செலவு இல்லை. இதை செய்துட்டு வந்தால் இதில் ஒரு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். பெண்களாக இருந்தால் ஆண்களுக்கு இது மாதிரி எப்படி ப பசங்களோ பெண்கள் யாருக்கா, பெண்கள்னால் அந்த மாதிரி எப்படினாலும் அந்த ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இல்லை நான் சொன்ன மாதிரி ஜென்ம நட்சத்திரங்கள் அல்லது இந்த மாதிரி அமாவாசை, அஷ்டமி திதி, இந்த மாதிரி திதிகளில் செய்யலாம். பெண்கள் மாத விளக்கு காலங்கள் மாதிரி இருந்ததுன்னா அப்போ அந்த இந்த பரிகாரங்கள் செய்யாமல் இதுக்கு அப்புறம் அப்புறம் முன்ன பின்னன்னு பார்த்து நீங்கள் எப்படி வேணாலும் சௌகரியப்பட்டு செய்துக்கலாம். இது சரி. இப்போது சில பேருக்கு என்ன தெரியுமா, இப்போ என் பையனோ இல்லை என்னுடைய கணவரோ வந்து இந்த மாதிரி பிரச்சனை, இல்லை என்னுடைய ம மனைவியோ யாருக்கோ அந்த பிரச்சனை இருக்குது, ஆனால் அவங்க நான் இந்த மாதிரிலாம் செய்தால் ஒத்துக்க மாட்டாங்க, அவங்களாம் அதை கேட்க மாட்டாங்க அப்படின்னா ஒரு மாற்றுதலாக, அதாவது ரொம்ப நம்ம யோசிக்க முடியாது, ஒரு மாறுதலாக அவங்களுடைய வஸ்திரம் துணி இருக்கு இல்லையா, அவங்க போட்டு கழட்டி போட்ட துணி நம்ம துவைக்காமல், இப்போ நான் போட்டிருக்கிறேன்னா போட்டுட்டு இதை துவைக்கிறதுக்காக கழட்டி போடுவோம் இல்லையா, அப்படி கழட்டி போடும்போது அந்த துணியில் இந்த வஸ்துக்கள் நம்ம செஞ்சோம் இல்லையா, செஞ்சு வச்சுருக்கிறோமே, இந்த வஸ்துக்களை அதில் வச்சு ஒரு மூட்டையாக கட்டி அந்த துணியில் அவங்க போட்டிருந்த துணியில் வச்சு ஒரு மூணு நாள் வச்சுருந்துட்டு அதுக்கப்புறம் அதை எடுத்து அந்த துணியை துவைச்சி வச்சுக்க வேண்டிதான். இது வந்து ஒரு பாவனை முறை தான். நேரடியாக பண்ணுறதுல தான் பலாபலன்கள் அதிகம். கொஞ்சம் அப் அப் அப்படி அப்படி வரும்போது தான் நமக்கு பலன்கள் அதிகம். அப்படி முடியலை சரி, ஏன்னா நம்ம நம்மக்கிட்ட அது மாதிரி சொல்கிறாங்கல்ல, அவங்க ஒத்துக்க மாட்டாங்க, இல்லை மனைவி ஒத்துக்க, இல்லை பொண்ணு அதெல்லாம் கேட்காது அப்படின்னா அப்போ நம்ம வேறு வழியில் பண்ணணும்னு ஆசைப்படுறோம் அப்படின்னா மாறுதலாக இதை செய்துக்கலாம். இந்த கோயிலுக்கெல்லாம் அழைச்சின்னு போகிறது முடியாது, நைட் தங்குறது முடியாதுன்னா இதை மட்டுமாவது செய்துக்கலாம். இதை செய்யும் போது மட்டும் நான் அந்த சொன்னல இந்த வஸ்துக்கள், இந்த வஸ்துக்கள் எல்லாம் ஒரு கவரில் போட்டு துணியில் வைக்கணும். இல்லைன்னா இதில் இருக்கிற அந்த க தன்மைகள், அந்த ஒரு நீர்த்தன்மையும் இல்லை அந்த இலையில இருக்க பால் அதெல்லாம் என்ன ஆகும்னா இந்த ட்ரெஸ்ஸில் பட்டுன்னா ட்ரெஸ்ஸு கொஞ்சம் கெட்டு போகிறதுக்கு வழி இருக்குது.
அதனால் என்ன பண்ண, ஒரு கவரில் இந்த ஐட்டங்களெல்லாம் கொட்டி அதை கொண்டு அந்த நீங்கள் வச்சுருக்கிற அந்த துவைக்காத துணி க போட்டு கழட்டி வேர்வையாக போட்டு கழட்டுறோம் இல்லையா, அதில் மூட்டையாக கட்டி ஒரு மூன்று நாட்கள் வச்சுருந்து அதுக்கப்புறம் இதை எடுத்து நம்ம தூக்கி போட்டுக்கலாம். இதை துவைச்சி வழக்கமாக பயன்பாட்டில் வச்சுக்கலாம். இந்த இந்த ரெண்டாவதாக சொன்னது வந்து ஒரு ஆல்டர்னேட் தான், வேறு வழி இல்லைன்ற பட்சம் இப்படி செஞ்சு பார்க்கலாம். சரி, கொஞ்சமாவது ஒரு நாள் ஒரு மாற்றம் கிடைக்கட்டுமே. ஏன்னா நிறைய பெற்றோருக்கு இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது, இல்லை கணவன் மனைவிக்கும் இது பிரச்சனையாக இருக்குது. அவங்களுக்கு இது ஒரு மாற்றத்துக்காக இதை யோசித்து பார்க்கலாம். இப்படி செய்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் அந்த சொன்ன மாதிரி அவங்களுடைய கோபத்தன்மையும் அல்லது அவங்கக்கிட்ட ஏதாவது ஒரு அமானுஷ்யம் இருந்து அது இருந்தால் இதில் வந்து குறையும். இதே மாதிரி கூடுதலாக ஒரு விஷயம் செய்யலாம், சந்தர்ப்பம் இருந்தால் செய்துக்கலாம். அதாவது கடல் தீர்த்தம், சமுத்திர தீர்த்தம் கொண்டாந்து சமுத்திரத்துக்கே போய் குளிக்கலாம். அப்படி இல்லைன்னா சமுத்திர தீர்த்தம் கொண்டாந்து அதன் வழியாக அவங்களுக்கு வந்து தீர்த்தமாக ஊற்றலாம். இல்லை மூணு எல்லை தண்ணி, மூணு ஊர் தண்ணியை கொண்டாந்து அதன் வழியாக நம்ம வந்து தேக அதாவது குளிக்கலாம். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள். இது ரெகுலராக செய்யணும்னு அவசியம் இல்லை, சந்தர்ப்பம் கிடைச்சா செய்துக்கலாம். இப்படி பண்ணால் இதே விஷயம் இந்த கோபத்துக்கு கூடுதல், இது செய்தே ஆகணும்னு சொல்ல வரல, கூடுதலான ஒரு விஷயம் எண்ணெய் தேய்ச்சி குளிக்க சொன்னேன். இந்த இது செய்யும் போது எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாம். அதுவும் வந்து உங்களுக்கு சந்தர்ப்பம் இருந்தால் எண்ணெய் தேய்ச்சும் குளிக்கலாம். இப்போ நான் சொன்ன மாதிரி செய்தீங்கன்னா நான் சொன்ன இந்த ரெண்டு விஷயத்துக்கும் ஒரு சின்ன ஆல்டர்னேட்டிவ் கிடைக்கிறதுக்கு நல்ல ஒரு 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 விஷயமா இருக்கும். ஒரு மாற்றம், நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு நல்லா தெரியும். உங்கள் எல்லாருடைய ஆசைகளும் நிறைவேற ஸ்ரீ காமாக்கியா தேவியின் பேரருளும் சித்தர்கள் மகான்களுடைய அனுகிரகம் அடியேன் அக்னிருத்ரனுடைய ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.